Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக டிப்ஸை தான் இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. எல்லா ஏற்றத்தாழ்வுகளையும் சமாளிப்பதற்கு கண்டிப்பாக வந்து ஒரு பக்கம் நமக்கு ஹார்ட் ஒர்க் இருக்கணும்னா இன்னொரு பக்கம் ஸ்மார்ட் ஒர்க்கு தேவை. அதை விட தெய்வத்துடைய அனுக்கிரகமும் அதிர்ஷ்டமும் நமக்கு இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதுவும் ஒரு சிலருக்கு இருக்காமல் இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுடைய நிலைமையை மாற்றுவதற்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக டிப்ஸை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தடைகள் நீங்கிறதுக்கு குண்டு மஞ்சள் வைத்து ஒரு பரிகாரத்தை செய்யணும். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நாளில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குண்டு மஞ்சள் வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்து தடைகளை அகற்றிக்குங்க. தடைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். ஒரு சில நேரம் தடைகள் நமக்கு கைமீறி போயிடும். அதாவது நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பல தடைகளை சந்தித்து வாழ்க்கையே வெறுப்பாயிரும். ஒரு சில நேரம் தடைகளை ஈஸியாக தகர்த்தெறிகிற மாதிரி இருக்கும். ஆனால் தடைகள் தடைகள் தான். அந்த தடைகளை தகர்த்தெறிவதற்கு கண்டிப்பாக அனுக்கிரகம் நமக்கு தேவை. அனுக்கிரகத்தை ஈஸியாக பெற முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெற முடியும். நம்பிக்கையோடைய அடிப்படையில் பெற முடியும். அந்த நம்பிக்கையை வர வைக்கிறதுக்கு தான் குண்டு மஞ்சளை வைத்து பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறேன். குண்டு மஞ்சள் சாதாரணமாக நாம் வீட்டில் ஒரு மங்களகரமான பொருட்களாக மட்டும் வைத்திருக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே அந்த மஞ்சளை வைத்து நிறைய பரிகாரங்கள் நாம் செய்திடலாம். அதில் ஒரு முக்கியமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட அடிப்படையில் செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க்கையில், தொழிலில் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவதற்கு நம்மளுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தடைகள் வந்து எதுக்கு வருதுன்னே தெரியாமல் வரும். நம்ம நிறைய விஷயங்களுக்காக போய்கிட்டே இருப்போம். டக்குன்னு அந்த தடை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதிகமாகவே இருக்கும். அப்போ நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரியான சூழ்நிலையிலலாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெய்வம் மட்டும்தான் வந்து துணை. அந்த மாதிரியான சூழ்நிலையில் தெய்வம் துணையாக இருந்தால் மட்டும் போதாது, அந்த தெய்வத்தை வசியம் செய்யறதுக்கு சில பரிகாரங்களை செய்யணும். அந்த ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சாதாரண ஒரு குண்டு மஞ்சள் என்ன பண்ணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த சாதாரண ஒரு குண்டு மஞ்சள் எப்பேற்பட்ட தடைகளையும் தகர்த்தெறியும். ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. வாங்க, இவ்வளோ நேரம் பரிகாரம் செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை பார்த்தோம். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான கான்செப்ட்டு. இந்த கான்செப்டை இனி ஃபுல்லாக வந்து நோட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணி மறக்காமல் பரிகாரத்தை செய்துடுங்க.
பொதுவாக இப்போ நாம் ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த செயலை செய்யும் பொழுது அந்த செயலில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய எண்ணம் என்னென்னா வெற்றி வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ வெற்றி வந்தால் தான் அந்த செயலே நமக்கு முழுமையாகும். ஒரு செயலை நாம் செய்யும் பொழுது அந்த செயலை வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நாம் செய்யவே ஸ்டார்ட்டே பண்ணுவோம், ஆரம்பிப்போம். அந்த வெற்றியை பெறுவதற்குரிய முயற்சிகள்லையும் ஈடுபடுவோம். இருப்பினும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் சில காரியங்களை வெற்றி பெற முடியாத சூழ்நிலை உண்டாகுது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் ஏதாவது ஒரு வகையில் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. தடைகள் தாமதங்கள் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காரியமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறது இல்லை. எல்லா காரியத்துலேயும் தடை தாமதம் தடை தாமதம் இந்த மாதிரி ஏற்பட்டு கொண்டே தான் இருக்குது. அப்படிப்பட்டவர்கள்லாம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் தாங்க இந்த தடைகளுக்கு மெயின் காரணமே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தீய சக்திகள் இருக்கிறது அல்லவா, அந்த தீய சக்திகளை விரட்டி அடிப்பது மட்டும் இல்லாமல் தடையில்லாத காரிய வெற்றியை பெறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் செய்யுங்க. எப்பேற்பட்ட தடைகளையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தகர்த்தெறிந்துக்குங்க. நம்மளை சுற்றி எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தால் நாம் மேற்கொள்ளக்கூடிய காரியத்தில் அவ்வளவு சீக்கிரம் நம்மளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியை பெற முடியாது. அதுதான் உண்மை. எதிர்மறையான பலன்கள் தான் நமக்கு எடுத்த உடனே கிடைக்கும். இப்போ நம்மளை சுற்றி ஒரு நல்லது இருந்தால் நல்லது நடக்கும், நம்மளை சுற்றி கெட்டது இருந்தால் எப்படி நல்லது நடக்க விடும், அது தடுத்துக்கிட்டே இருக்கும். அதை தான் சொல்ல வரேன். அதனால் முதல்ல நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விளக்குவதற்குரிய ஒரு வழிமுறைகளை தான் நாம் பார்த்து தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணணும். அப்படி எதிர்மறை ஆற்றல்கள் விலகி விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் படிப்படியாக நீங்க ஆரம்பித்து விடும். நம்மிடம் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலும் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா மற்ற நாட்கள் செய்யலாம். ஆனால் மற்ற நாட்களில் செய்கிறத காட்டிலும் வியாழக்கிழமை அன்னைக்கு செய்தால் இதற்கு நிறைய பவர் இருக்குது. அதனால் இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும். அதனால் இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. வரக்கூடிய வியாழக்கிழமைக்கே செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமைக்கு செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்கு உரிய நாளாக கருதப்படுது. ஸோ அதனால் வியாழக்கிழமை இந்த பரிகாரம் செய்கிறது உத்தமம். ஸோ குரு பகவானுக்குரிய நாளாக கருதப்படுகிறது என்பது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். மேலும் இந்த வியாழக்கிழமை வரக்கூடிய அன்றைய தினத்தில் குரு பகவானுக்குரிய பொருளாக கருதப்படக்கூடிய குண்டு மஞ்சளை வாங்கி வரணுங்க. குண்டு மஞ்சளை வாங்கி வருவது மிகவும் சிறப்புக்குரியது. மேலும் வாங்கி வந்த இந்த குண்டு மஞ்சளை பெண்கள் குளிப்பதற்கு உபயோகப்படுத்தணுங்க. பெண்கள் குளிக்கிறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய மஞ்சள் இருக்கிறது அல்லவா, அந்த மஞ்சளோடு இந்த மஞ்சளையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சளை வந்து காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளோ அல்லது மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளோ குரு ஹோரையில் நாம் வந்து பயன்படுத்தணும். இந்த இரண்டு குரு ஹோரைகளில் ஏதாவது ஒரு நேரத்தை பயன்படுத்தி குண்டு மஞ்சளை கடையிலேருந்து வாங்கி வந்து வீட்டில் வைக்கணுங்க. அப்படி ஒரு வேளை இந்த 2 நேரம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மாலை 4:30 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாங்க. அந்த நேரமும் குரு ஹோரை இருக்குது. நம்மளுடைய வீட்டில் அளவை பொறுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை பிடித்து கொள்ளுங்க. சிறிய வீடாக இருந்தால் சின்ன சொம்பில் தண்ணீரை பிடித்து வைத்து கொள்ளுங்க. பெரிய வீடாக இருந்தால் பாத்திரத்தை உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. இதில் ஒரு கிழங்கு நீங்கள் வாங்கிட்டு வந்த மஞ்சளை வந்து போட்டு விட்டுருங்க. சிறிது நேரம் அப்படியே வந்து விட்டு விட்டா என்றால் அந்த கிழங்கு மஞ்சள் இருந்து மஞ்சள் துகள்கள் வெளியேறி இருக்கும். இப்பொழுது அந்த ஒரு ரெடியான தண்ணீரை வடிகட்டுங்க. வடிகட்டி நீங்கள் பயன்படுத்தணும். தெளிந்த அந்த தண்ணீர் மட்டும் தனியாக எடுத்து பயன்படுத்தணும். அந்த தண்ணீரை தனியாக எடுத்து விட்டு ஒரு வெத்தலையை எடுத்து அந்த வெத்தலையுடைய நுனிப்பகுதி அந்த தண்ணீருக்குள் படும்படி வைத்துக்கொண்டு வீட்டின் உள்பகுதியிலிருந்து மூலை முடுக்குகள் என்று அனைத்து இடங்கள்லையும் இந்த தண்ணீரை தெளித்து வீட்டிற்கு வெளியே வீட்டு வாசல் வரை இந்த தண்ணீரை முழுமையாக தெளித்து மூட வேண்டும். அதாவது தெளித்து முடித்து விட வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்கிறது என்று நினைப்பவங்க மறுநாள் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த தண்ணீரை கலந்து குளித்து கொள்ளலாம். இந்த தண்ணீரில் போட்ட கிழங்கு மஞ்சளை அப்படியே எடுத்து காய வைத்து அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமை இதே போல் செய்வதற்கு நாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை நாம் செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் விலகி ஓடுவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு காரிய வெற்றியும் ஏற்படுத்தி தருவதோடு குரு பகவானுடைய அருளாசையும் பரிபூர்ணமாக பெற செய்யும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்க. மிகவும் எளிமையான பரிகாரம், அதே சமயம் பல அற்புத பலன்களை தரக்கூடிய பரிகாரம். முழு நம்பிக்கையோடு இதை செய்தீங்கன்னா குரு பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம். குரு பகவானுடைய அருள் கிடைத்ததோடு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் பெற்றிடலாம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை இந்த வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி குண்டு மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விலை அதிகம்லாம் கிடையாது. நார்மலாக எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ விரலி மஞ்சள் நீங்கள் ஒரு 2-3 வாங்கி வைத்துட்டு இந்த பரிகாரம் செய்தாலே போதுமானது.
பெண்கள் நீங்கள் முகத்துக்கு போடலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு தெளிங்க அந்த தண்ணீரை. அந்த மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பரிகாரத்தை இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கஷ்டப்படுறவங்க இந்த போல் ஆன்மீக பரிகாரங்களை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யுங்க, அப்போ தான் பலிக்கும். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கிக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.